ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வலியுறுத்தி ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா நிறுவனத்தில் பணியாற்றும் சுமைப்பணி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி கே கே நகரில் ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. அந்த தொழிற்சாலையில் சுமைப்பணி தொழிலாளர்களாக இருபத்தி இரண்டு பேர் பணியாற்றி வருகின்றனர். அந்த இருபத்தி இரண்டு சுமைப்பணி தொழிலாளர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுவது வழக்கமாக இருந்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான ஒப்பந்தம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை புதுப்பிக்கப்படாததால் உடனடியாக ஒப்பந்தத்தை புதுப்பித்து புதிய ஒப்பந்தம் போட வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியை சேர்ந்த சுமைப்பணி தொழிலாளர்கள் அந்த நிறுவனத்தின் வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டால் தான் தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் கிடைக்கும். குறிப்பாக ஊதிய உயர்வு வழங்க முடியும். ஆனால் ஊதிய உயர்வு வழங்கக்கூடாது என்பதற்காகவே ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படாமல் உள்ளது. எனவே இந்த விவகாரத்தை தொழிற்சாலை நிர்வாகம் கவனத்தில் கொண்டு உடனடியாக ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
தொழிலாளர் பாதுகாப்பு சங்கம் நாற்பது வருடம் போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு,
பொறுப்பு யார் பொறுப்பு? போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு.
வெயில் என்றும் பாராமல்,
வெயில் என்றும் பாராமல்,
மழை என்றும் பாராமல்,
மழை என்றும் பாராமல்,
மாடாய் உழைக்கும் தொழிலாளர்களுக்கு
மாடாய் உழைக்கும் தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு.
போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, உடனடியாக போனஸ் வழங்கு,
உடனடியாக போனஸ் வழங்கு.
ஒப்பந்தம் போடாமலே,
ஒப்பந்தம் போடாமலே, கூலி உயர்வு இல்லாமலே,
கூலி உயர்வு இல்லாமலே, தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டி,
தொழிலாளர்கள் உழைப்பை சுரண்டி
ஏமாற்ற நினைக்கும் கான்ட்ராக்டரே,
ஏமாற்ற நினைக்கும் கான்ட்ராக்டரே, ஒப்பந்தம் போடு, ஒப்பந்தம் போடு.
ஒப்பந்தம் போடு, ஒப்பந்தம் போடு, முறையாக நியாயமாக,
முறையாக நியாயமாக, உடனடியாக ஒப்பந்தம் போடு.
உடனடியாக ஒப்பந்தம் போடு, டன்னேஜ் அதிகம் வராததால்,
டன்னேஜ் அதிகம் வராததால், நட்டம் நட்டம் என்று சொல்லி, கூலி உயர்வு கொடுக்காமல், ஒப்பந்தம் போடாமல், போனஸ் எதுவும் கொடுக்காமல், புலம்புகின்ற முதலாளியே,
நட்டம் நட்டம் என்று சொல்லி, கூலி உயர்வு கொடுக்காமல், ஒப்பந்தம் போடாமல், போனஸ் எதுவும் கொடுக்காமல், புலம்புகின்ற முதலாளியே, மொத்த மொத்தமாய் லாபம் வரும்போது,
மொத்த மொத்தமாய் லாபம் வரும்போது, யாரிடம் தந்தாய், யாரிடம் தந்தாய், எங்களிடமா தந்தாய்.
யாரிடம் தந்தாய், யாரிடம் தந்தாய், எங்களிடமா நீ தந்தாய், லாபத்திற்கு முதலாளி என்றால்,
லாபத்திற்கு முதலாளி என்றால், நட்டத்திற்கு தொழிலாளியா?
நட்டத்திற்கு தொழிலாளியா, என்ன நியாயம், என்ன நியாயம்,
என்ன நியாயம், என்ன நியாயம்?
மண்டி கிடக்கும் புல்லிடையே,
மண்டி கிடக்கும் புல்லிடையே,
பாம்புகள் இருக்கும், பல்லிகள் இருக்கும்,
பாம்புகள் இருக்கும், பல்லிகள் இருக்கும், உழைக்கின்ற தொழிலாளிகளுக்கு உயிருக்கே உத்தரவாதம்
உழைக்கின்ற தொழிலாளிக்கு, உயிருக்கே உத்தரவாதம், ஏதும் இல்லை, ஏதும் இல்லை, ஒப்பந்தம் போடு, ஒப்பந்தம் போடு,
ஏதும் இல்லை, ஏதும் இல்லை. ஒப்பந்தம் போடு, ஒப்பந்தம் போடு.
கால தாமதம் செய்யாமல்,
கால தாமதம் செய்யாமல்,
உடனடியாக ஒப்பந்தம் போடு.
உடனடியாக ஒப்பந்தம் போடு.
ஏதாவது ஒண்ணு செஞ்சு சட்ட ஒழுங்குக்கான ஏற்பாடுகளை செய்யற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால பேச்சுவார்த்தை ஏற்படுத்திருக்கிறாங்க. அது நமக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு தொழிலாளிகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது ஒரு இயல்பான விஷயம்தான். இது எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடியதுதான். அந்த அடிப்படையில தாசில்தார் தலைமையில நாம் இந்த ரிசால்வ் கான்ட்ராக்டுக்காக இப்ப நம்ம பேச குறிப்பா நீங்க வந்து மீட்டிங் போட்டிருக்கிறேன், இங்கே இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு அரை மணி நேரத்துல நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நாம் பீஸ் கமிட்டியை நாம் ஏற்றுக்க வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்குது. அதனால நம்மள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்காத இந்த ரிசால்வ் ஓனரு பீஸ் கமிட்டியில தான் பேசி முடிப்பார் அப்படின்னு சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கலாம். அப்படி ஏற்றுக்கும் போது காவல்துறை என்ன கேக்குதுன்னு சொன்னா, நீங்க பீஸ் கமிட்டி நடத்துற வரைக்கும் வேலை செய்யறதுனாலும் செய்யுங்க, இல்லை நீங்க ஓரமா உட்காந்துருந்தாலும் உட்காருங்க அப்படின்னு சொல்லுது. நாம ஓரமாலாம் உட்கார தேவையில்லை. நாம் வந்து ஒரு பீஸ் கமிட்டி நடத்தி ஒரு சுமூகமான ஒரு தீர்வை பார்ப்பதற்கு மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால நம்ம வேலை செய்யணும். பீஸ் கமிட்டி நடத்தும் வரைக்கும் நாம் வந்து வேலை செய்வோம். அப்படி வேலை செய்யும் போது நம்ம பீஸ் கமிட்டி போறோம்னு சொன்னா அன்னைக்கு எல்லாரும் பீஸ் கமிட்டிக்கு போவோம். போயிட்டு நமக்கு அங்க சாதகமான எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா நாம் வேலை தொடர்ந்து வேலை செய்வோம். அப்படி தொடர்ந்து நமக்கு வேலை கிடைக்கல, நம்மளோட பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரல, நம்மளோட கான்ட்ராக்ட் முதலாளிக்காரர் ஒத்து வரல அப்படின்னு சொன்னால் மீண்டும் நம் வேலையை நிறுத்தத்தை தொடங்குவோம் அப்படிங்கிறத நம்ம இப்ப அறிவிப்போம். அந்த அடிப்படையில இப்ப கேட்டை வந்து நமக்கு அவங்க தொடக்கல, அதனால அது நாம வந்து அந்த இடத்துல வாகனத்தை போட்டு மறிச்சிருந்தோம் அப்படிங்கிறது ஒரு இது. அதனால நமக்கு தேவையில்லை. நாம தான் இங்க வெளியில உட்காந்துட்டோம், வேலை செய்ய மறுக்க வேலை செய்யணும். அப்ப இது ஒன்றுமே போதும் நமக்கு. இப்போ ஒரு அரை மணி நேரத்துல ஒரு பீஸ் கமிட்டியினுடைய உத்தரவாத கடிதம் நமக்கு வந்தால், தாசில்தார் தலைமையில நமக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தர்றேன் அப்படின்னு சொல்லி வந்தால் நாம் அந்த கடிதத்தை கையெழுத்துல வாங்கி போட்டுட்டு நாம் வேலை செய்ய தயார். சரிங்களா? இதானே ஏதாவது மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு? சரி, அந்த அடிப்படையில அப்படியே உட்காருங்க, சாப்பிடு.